சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொளியில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் செப்டம்பர் 2024 பணம் வரும் வழி, பணம் வரும் நாட்கள், எந்த அடிப்படையில் பணம் வரக்கூடும் என்பதை விளக்குவதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் பரணி நட்சத்திரம், இது மேஷராசியில் வருகிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் 2024 தொழில் உற்பத்தி சார்ந்த வியாபாரம் சார்ந்த வகையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பெண்கள் சார்ந்த தொழில் செய்பவர்கள் பெண்கள் சார்ந்த ஆடை ஆபரணங்கள், உணவுப் பொருட்கள், நீர் சம்பந்தமான பொருட்கள் இவற்றால் லாபங்கள் கையில் புழங்கும். செப்டம்பர் 2ஆம் தேதி அரசு வகை அரசியல் சார்ந்த லாபங்கள், பணவரவுகள், அரசு வகை பணங்கள் எல்லாம் கையில் புழங்கக்கூடும். செப்டம்பர் 4 பழைய பொருட்கள், வீடு, பூர்வீக வீடு, இடம் சார்ந்த விவசாய நிலம், தோப்பு, துறவு, அதன் மூலியமாகவும் வண்டி வாகனம் வாங்கி விற்பவர்களுக்கு, சுற்றுலா ஏற்பாடு என்று செய்பவர்களுக்கெல்லாம், ஏஜென்சி தொழில் செய்பவர்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் 6ஆம் தேதி மனைவி, மனைவியின் குடும்பத்தினர், நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், வியாபாரம் சார்ந்த தொழில் அபிவிருத்தி, வியாபார பயணங்கள், அதனால் பண வசூல் என்று முதலீடுகள் லாபங்கள் பெருகும் வண்ணம் உங்களுடைய கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். செப்டம்பர் 9ஆம் தேதி வேலை பார்க்கும் இடத்தில் கடன் பெறுதல், முன்பணம் வாங்குதல், கடன் வசூலித்தல், மனைவி சம்பந்தமான பெயரில் தொழில் செய்பவர்கள் லாபங்கள் ஈட்டக்கூடும். பிரயாணம் செய்து சில கடன்களையும் வியாபார அபிவிருத்தியினால் பணங்கள் வசூலித்து கையில் பணப்புழக்கம் ஏற்படும் வண்ணம் பலம் வரக்கூடும். செப்டம்பர் 11 சம்பளம் பெறும் இடத்தில் முன்பணம், அட்வான்ஸ் தொகை, உற்பத்தி தொழிற்சாலைகளில் பணிபுரிபவர்களுக்கு முன்பணம் வாங்கி வைக்கக்கூடும். லாபங்கள் சேவை உதவி மையம், கமிஷன் ஏஜென்சி போன்றவற்றில் வேலை பார்ப்பவர்களுக்கு பணங்கள் கையில் புரளும். செப்டம்பர் 12 குழந்தைகள், குடும்பத்தில் குழந்தைகளினால் பணப்பெருக்கம், குழந்தைகள் பெயரில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள், பங்கு சந்தை ஈடுபட்டிருப்பவர்களுக்கு உரிய லாபங்கள், அதிர்ஷ்ட வரவுகள், பணவரவுகள், கோயில் நிர்வாகம் சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் என அங்கீகரிக்கப்பட்ட வகையில் பணங்கள் கையில் வந்து புரளக்கூடும். செப்டம்பர் 14ஆம் தேதி அரசு வகை பணப்பட்டுவாடா, வீடு, தோப்பு, வாகனம், வண்டி வாகன உற்பத்தி பொருட்கள், உதிரி பாகங்கள் விற்பனை, அது சார்ந்த வகையில் பணங்கள் கையில் வந்து புழங்கும். செப்டம்பர் 16 வாகன சம்பந்தமான மின் மோட்டார் தீ வைத்து பொன் நகை தொழிலகங்கள், அதன் அடிப்படையில் மின்சாதன உற்பத்தி, மின்சாதன உபரி பொருட்கள் வியாபாரங்கள், இருசக்கர வாகனம் போன்றவற்றில் பணிபுரிபவர்கள், மெக்கானிக் தொழில் செய்பவர்கள், இவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் வண்ணம் தொழில் சிறக்கும். மேலும் சிலர் எளிய நகை கடன் பெறக்கூடும். அதனால் நகை அடமானம் வைத்து வங்கிகளில் பணம் பெருக்கம், பணம் பெற்று பணப்புழக்கம் அதிகரிக்கும் வண்ணம் முதலீடுகள் செய்வர். வியாபாரம் சார்ந்த உற்பத்தி தொழிலில் நிலம் குத்தகை, மீன் குத்தகை, உற்பத்தி தொழில், தொழிற்சாலைகள் என ஈடுபட்டிருப்பவர்களுக்கு செப்டம்பர் 16 நல்ல வரவு செலவுகள் உண்டாகும். செப்டம்பர் 17 ஊழியர்கள், சக ஊழியர்கள், பணியாற்றும் இடத்தில் உடன் பணிபுரிபவர்கள், மேலும் பழைய பொருட்கள் வாங்கி விற்பவர்கள், பழைய பொருட்கள் வியாபாரம் சார்ந்த வகையிலும் எரிபொருள் வகை உற்பத்தி தொழிற்சாலை இவற்றில் வேலை புரிபவர்களுக்கும் பணப்புழக்கங்கள் நல்லபடியாக சீராக இருக்கக்கூடும். செப்டம்பர் 18, 19 வகையில் தங்க நகைகள் வாங்கி விற்பவர்கள், வங்கி தொழில் புரிபவர்கள், ஆசிரியர்கள், வக்கீல் தொழில் இவர்களுக்கு எல்லாம் நல்ல பணப்புழக்கம் வரும். ஆயுள் காப்பீடு சார்ந்த பணப்புழக்கங்கள், முதிர்வு தொகைகள், வரி இனங்களில் கூடுதல் பாக்கி அவை திரும்பப் பெறுதல் என நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும் வண்ணம் உங்கள் வாழ்வு சிறக்கும். செப்டம்பர் 20 சுய தொழில் புரிபவர்கள் லாபங்களை மறுமுதலீடு, மறுசுழற்சி செய்து வியாபாரத்தை பெருக்கியும் வியாபார விரிவாக்கத்திற்கும் உபயோகித்துக் கொள்வார்கள். சிலர் சேமிப்பாக மாற்றியமைக்கக்கூடும். கோயில் அர்ச்சகர், டெய்லர், பூ கொட்டுதல், கோயில் சார்ந்த பணி இவர்களுக்கு செப்டம்பர் 21 தேதி வாக்கில் நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும். இது சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். செப்டம்பர் 22 ஆயுள் காப்பீடு, பழைய வைப்பு நிதியின் முதிர்வு தொகை, போஸ்ட் ஆஃபீஸ் டெபாசிட், வங்கி வைப்பு தொகை என்றெல்லாம் முதிர்வு தொகை கையில் வரக்கூடும். செப்டம்பர் மாத கடைசியில் 22ற்கு மேல் உங்களுடைய பணங்கள் நல்லபடியாக வந்து சேரக்கூடும். செப்டம்பர் 24 குத்தகை, மீன் தொழில், உற்பத்தி தொழில், வியாபாரம் இவற்றால் நல்ல பணப்புழக்கங்கள் ஏற்படும். விவசாய தோப்பு நிலங்களின் குத்தகை, விவசாய விளைபொருட்கள் வாங்கி விற்கும் கமிஷன் ஏஜென்ட்டுகளுக்கு செப்டம்பர் 24 நல்ல பணப்புழக்கங்கள் அதன் அடிப்படையில் வரக்கூடும். செப்டம்பர் 26 குடும்ப சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் தொழில் செய்பவர்களுக்கு தொழிற்சாலை, உற்பத்தி தொழில், விவசாய பண்ணை போன்றவற்றிலெல்லாம் லாபங்கள் கையில் வரக்கூடும். மேலும் செப்டம்பர் 28 வியாபாரம் செய்பவர்களுக்கும் சம்பளம், பணிபுரியும் இடத்தில் சம்பளமும், அரசு வேலை பணிபுரியும் இடங்களில் சம்பள விகிதமாக பணங்கள் கையில் வரக்கூடும். செப்டம்பர் 29 மூத்தோர்களால் அதிர்ஷ்டம், தந்தை வழி பணம் கொடுக்கல் வாங்கல் அதிர்ஷ்டங்கள், கோயில் நிர்வாகம் சார்ந்த பணப்புழக்கங்கள், தர்மம் சேவை போன்றவற்றிலிருந்து பணப்புழக்கங்கள், வெளிநாடு தொடர்புகளால் வெளிநாடு தொடர்புகள் விரிவாக்கம், குழந்தைகள் வெளிநாட்டில் இருப்பவர்கள் குடும்பத்திற்கு அனுப்பும் தொகை என செப்டம்பர் 29 பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும் வண்ணம் இந்த மாதம் இருக்கக்கூடும். இதை மீண்டும் தேவைப்படும் பொழுது, சந்தேகங்கள் ஏற்படும் பொழுது, இந்த பணம் வரும் நாட்கள், பணம் வரும் விதம், எந்த அடிப்படையிலிருந்து பணப்பெருக்கம் ஏற்படுகிறது என்பதை மீண்டும் மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று அதன் அடிப்படையில் தொழில்களை, வேலைகளை சிறப்பாக செய்து லாபங்களை ஈட்டி வாழ்வில் முன்னேற்றம் காண இந்த காணொளி உபயோகப்படும் என்று நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.